நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு 8 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. 8வது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. அப்ப 8 வருஷம் போயிடுச்சுன்னா மீதி 8 வருஷம். அப்ப புனர்பூசம் 3ஆம் பாதம், விசாகம் 3ஆம் பாதம், பூரட்டாதி 3ஆம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சைலண்ட்ல போட
பாஸ்வேர்டு சார்
1506.
2 3.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். நட்சத்திரம் யாருடைய வீட்டுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருவுடைய வீட்டுல இருக்கு. சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு போராட்ட குணம் இருக்கும். ஒன்னை நினைச்சிட்டாங்கன்னா அதை சாதிக்கணும்னு நினைப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் நினைக்க மாட்டாங்க. நினைச்சிட்டாங்கன்னா அதை எந்த விதத்துலையாவது போராடியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கக்கூடிய குணம் உள்ளவங்க அவங்க. அதே மாதிரி எந்த ஒரு இதா இருந்தாலும் சொன்ன வச்சு கேட்க மாட்டாங்க. ஏன்னா சந்திரன் சந்திரன் குரு. அப்ப என்னன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த ஏற்றுட்டாங்கன்னா அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க தன்னைத்தானே, இவங்களுக்குள்ள என்ன திறமை இருந்தாலும் அந்த திறமை எல்லாமே ஒரு வட்டம் போட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த திறமையெல்லாம் வெளிச்சத்துக்கு வராது. இப்போ இவங்களுடைய மனசு, இவங்களுடைய எண்ணங்கள் இது எல்லாமே தனக்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். ஏன்னா தெளிவா ஒரு முடிவு எடுக்க முடியும். அப்ப தன்னைத்தானே ஒரு சூழ்ந்து அழுத்திட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்குள்ள எப்பவுமே பார்த்தா யாரோ என்னை பிடிச்சிட்டே இருக்காங்க, யாரோ என்னைய நெருக்கிட்டே இருக்காங்க, இறுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அது அவங்க மற்றவங்க யாரும் இல்லை, அவங்களுடைய மனசே தான் அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த இறுக்கத்தை கொடுக்குது. அப்ப அதை வந்து அவங்க முதல்ல அதுல இருந்து வெளியில வரணும். அதுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலையில் 9 to 10 எல்லாரும் நம்ம சொல்லுவோம் வியாழக்கிழமைன்னா காலைல 6 to 7 குரு ஓரையில தான் நம்ம செய்யணும் அப்படின்னு கிடையாது. இவங்க சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை பிறந்தனால சுக்கிர ஓரையை பயன்படுத்தணும். ஏன்னா அவங்களுக்கு அதுதான் பலம். நான் ஏன் இப்ப அந்த கிரகத்தினுடைய, அதாவது அவங்கவுங்க பிறந்த கிரகத்தினுடைய ஓரையை நான் கொடுத்துட்டே வரேன் அப்படின்னா அதுதான் அவங்களுக்கு பலம். இப்ப எனக்கு நான் தான் பலம். எனக்கு இன்னொருத்தர் சப்போர்ட் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. நான் பாட்டுக்கு உட்கார்ந்துருக்கேன்னா நான் என்ன பண்ணாலும் நான் நினைச்சா மட்டும்தான் எந்திரிச்சு ஒரு வேலை செய்ய முடியும். 10 பேர் இருக்காங்க, தூக்கி என்ன வேலை செய்ய வைக்க முடியுமானா முடியாது. சொல்லலாம், செய்யலாம், தூக்கி விடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா நான் போய் ஒரு வேலை செய்யறதுன்னா அது நான் நினைச்சா மட்டும்தான் முடியும். அப்ப அதனாலதான் அந்த அவங்களுக்கான அந்த நேரம் அப்படிங்கிறது அந்த ஹோரை. அப்போ 9 to 10 காலையில வியாழக்கிழமை 9 to 10. அதாவது இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா குருனா வந்து நம்ம தட்சிணாமூர்த்தி எடுத்துக்கிறோம். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் வரேன். 6 வாரம் 6 தீபம் போடணும். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் அரங்கநாதர். இதுல அம்பாள் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமான் ரங்கநாயகி அம்பாள் தான் பிரதான வழிபாடு வச்சுக்கணும். நான் சுவாமியை வந்து சேர்த்துக்கிறோம், ஏன்னா சுவாமியை விட்டு விளக்கக்கூடாது இல்லையா, அதனால சுவாமியை சேர்த்துக்கிறோம். அம்பாள் அங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா
மேடம், மூலம் நட்சத்திரம் பண்ணிட்டீங்களா? இல்ல, மூலம் நட்சத்திரம்.
ஆமா ஆயிலும் கேட்டை, ஆமா கேட்டை மூலம் விட்டுட்டுனா, மூலம் விட்டுட்டு பூராடத்துக்கு வந்துட்டுனா சரி ஓகே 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 சரி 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 கேட்டை முடிஞ்சோன்னே டக்குன்னு பூராடத்துக்கு போயிட்டேன்.
ஓகே, மூலம் அடுத்து சொல்லிடலாங்க. பூராடத்துக்கு போயிட்டு ஒரு 3-4 பேர் அப்படியே மூலம் மேடம் மூலம் மேடம்.
சரி ஓகே ஓகே சாரி சாரி அடுத்தது சொல்லிடுவோம். ஓகே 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 அப்போ எல்லாம் கவனிச்சுட்டு இருக்கீங்க, அலர்ட்டா இருக்கீங்க, பரவாயில்ல. சரி ஓகே அடுத்தது சொல்லிடுவோம்.
சரிங்க, அடுத்தது மூலம் போயிடலாம்.
மூல நட்சத்திரம் சொல்லிடுவோம் சரியா? சரி, வியாழக்கிழமை காலைல 9 to 10 மணிக்குள்ள ஸ்ரீரங்கம் அம்பாள் சுவாமி அம்பாள் 6 வாரம் 6 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். ஸ்ரீரங்கநாதரை வீட்டில் வச்சிருக்கலாமான்னா தாராளமாக வச்சிருக்கலாம். அம்பாளோட சேர்ந்து இணைந்த தெய்வம் தான் அவரு. அதனால தான் நான் அந்த இடத்துல வந்து அம்பாளையும் நான் சொல்றேன். இருந்தாலும் பிரதான தெய்வமா நம்ம அந்த தெய்வத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அங்க ராமானுஜரோட ஜீவ சமாதி இருக்கு. அப்போ குரு அப்படின்னாலே ஜீவ சமாதிக்கு அங்கே வந்துருவாங்க. அதனாலதான் நான் ஸ்ரீரங்கம் சொன்னேன். முடிஞ்சா ஒரு வியாழக்கிழமை காலைல 9 to 10 ஸ்ரீரங்கநாதரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்போ நான் சொல்றது எல்லாமே அந்த தெய்வங்களை கோயிலுக்கு போய் பண்றது வேற, சாமி கும்பிட்றது ஒரு முறை தான் பண்ண முடியும். வீட்டில் உங்களுக்கு எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், இல்லை எனக்கு ஒரு வாழ்க்கை துணை நல்ல வாழ்க்கையை அமையணும் இப்படின்னு இருக்கிறவங்க, அந்தந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க அதுக்கு அதுக்கான பலனை இந்த ஒரு 6 வாரத்துல நீங்க செய்யும் போது அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம், நிறைய கோயிலுக்கு போயிட்டோம், எல்லாமே செஞ்சுட்டோம், ஆனா ஏதோ ஒண்ணு இது தடுத்துக்கிட்டே இருக்குதுன்னா இதை நீங்க ஒரு 6 வாரம் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய மனம், அந்த எண்ணங்கள் பிரபஞ்சத்தின் மூலமா செயலுக்கு வரும். ஒரு அரை மணி நேரம் உட்காரணும், பிரார்த்தனை பண்ணணும், முதல்ல மனசை அமைதிப்படுத்திக்கணும். அரை மணி நேரம் அம்மா உட்காரணும்னு சொல்லிட்டாங்கன்னு பாட்டெல்லாம் போட்டுட்டு காதுல கேட்டுட்டுலாம் உட்கார்ந்து பண்ணக்கூடாது. உங்களுடைய மனம் உடல் அடங்கி அமைதியாகி உங்களுடைய அந்த மன அமைதியான அலைச்சூழல்ல நீங்க உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லணும். அப்பதான் அது நிறைவேறும். இல்லைன்னா நீங்க 6 வாரம் இல்லை 60 வாரம் விளக்கு போட்டாலும் விளக்கு மட்டும்தான் போட்டுட்டு இருப்பீங்க, பலன் கிடைக்காது. அப்புறம் அம்மா மேல தப்பா நினைச்சுக்காதீங்க, சரியா?